கொச்சி அமிர்தா மருத்துவமனை, போலூர் அமிர்த வித்யாலயம் மற்றும் மாதா அமிர்தானந்தமயி மடம் இணைந்து மங்களூரில் இலவச குழந்தைகள் மருத்துவ முகாமை நடத்தினர். இந்த முகாம் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட நானூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவ சேவைகளை வழங்கியது. அமிர்தா மருத்துவமனையின் குழந்தைகள் இதய நோய் துறையைச் சேர்ந்த டாக்டர் பிரிஜேஷ் பி கே இந்த மருத்துவ முகாம் பாதிக்கப்பட்டோருக்கு உடனடி சிகிச்சைகளை வழங்குவது மட்டுமல்லாமல் அவர்களின் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்கான பாதையை உருவாக்குவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை கர்நாடக சட்டமன்ற மேலவை உறுப்பினர் இவான் தொடங்கி வைத்தார். அவர் அம்மாவின் சேவையானது கடவுளின் பராமரிப்புக்கு இணையானது என்று பாராட்டினார். முதன்மை விருந்தினராக வந்த மங்களூர் எம்எல்ஏ வேதவ்யாஸ் காமத் இந்த முகாம் அம்மாவின் அன்பால் செயல்பட்ட தெய்வீக முயற்சி என்று கூறினார். இந்த முயற்சி அம்மாவின் கருணை மற்றும் அமிர்தா மருத்துவமனையின் தன்னலமற்ற சேவையினை பிரதிபலிக்கிறது. ஏழை மற்றும் வசதி குறைவான குழந்தைகளுக்கு உயர்தர மருத்துவ சேவைகளை வழங்குவதே இதன் முக்கிய நோக்கமாகும்.